அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி கண்டித்திருந்த நிலையில் தற்போது அதற்கு விளக்கம் அளித்திருக்கிறார் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. ஏற்கனவே பள்ளிக்கல்வித்துறை நிர்வாகம் சார்பில் விளக்கம் அளிக்கப்பட்ட நிலையில் தற்போது அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் இது தொடர்பாக விளக்கம் அளித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் நந்தினி இணைப்பில் காத்திருக்கிறார். நந்தினி, தொடர்பான மேலும் தகவல்கள்.
வணக்கம். பாடப்புத்தகத்தின் மேல் அட்டை, காகிதம் மற்றும் அச்சுக்கூலி உள்ளிட்டவைகளின் விலை உயர்வின் காரணமாக புத்தகம் தயாரிப்பதற்கு ஆகும் செலவினை ஈடுப ஈடுகட்டுவதற்காக மட்டுமே பாடநூல்கள் விலை உயர்த்தப்பட்டதாகவும் லாப நோக்கத்திற்காக உயர்த்தப்படவில்லை எனவும் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி விளக்கமளித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா பாடநூல்கள் வழங்கப்பட்டு வருகிறது. தனியார் பயிலும் மாணவ மாணவியருக்கு நியாயமான விலையில் பாடநூல்கள் வழங்கப்படுகிறது. மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை காகிதம், மேலட்டை மற்றும் அச்சுக்கூலி ஆகியவற்றை கணக்கில் கொண்டு புத்தகத்தின் விலை உயர்த்தப்படுவது என்பது வழக்கமான நடைமுறையாகும் எனவும் அவர் குறிப்பிட்டார்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி நந்தினி.